எப்படி காற்றின் டர்போ இன்ஹேலரை பயன்படுத்துவது? முதலில் மூடியை உருக்கி அகற்றுங்கள். இன்ஹேலரில் மீதமுள்ள டோசுகளை அறிய டோசு எண்ணிக்கையை பார்க்கவும். கருவியை செங்குத்தாக வைத்திருக்கவும். சிகப்பு வளையம் கீழே இருக்க வேண்டும். பிறகு தூளை கையாள வேண்டும். இதற்காக கீழே உள்ள சிவப்பு வளையத்தை முன்னும் பின்னும் நகர்த்துங்கள். ஒரு கிளிக் கேட்க வேண்டும். ஏற ஓர ஓலுக்கு வெளிரே மூச்சையோயே எளிரே விட்டு நுச்ச ஈ சைக்கோலி வ ஏ ஏவும். பிறகு யோச்சே நன்றோக மூடவும். மருந்தை இன்ஹேல் செய்ய தயார் செய்யுங்கள். நேராக நிற்கவும். இன்ஹேலரை உங்கள் முன்னால் பிடிக்கவும். மூச்சை மெதுவாக வெளியே விடுங்கள். இன்ஹேலரின் வெளியே மூச்சை விடுங்கள். மூக்கு குழியில் உள்ள பாகத்தை வாயில் வைக்கவும். அதைச் சுற்றி நன்கு மூடவும். இன்ஹேலரை எடுக்கவும். மூச்சை நிறுத்தவும். பத்து வினாடிகள் நிறுத்துங்கள். இன்றை வயையும் ரபோது பௌடச உண வெய்ச என்றோ என்றேச ஏஓக பேன்படுத்தினதோய் தோன் கோட்டிர ஓயிருந்தோய் யோசே கழுவுங்கள். மூடியை மூடுங்கள். துர்ப்புலர் உங்கள் மருந்தை மூச்சு மூலம் பெற உதவும் சாதனம். பவுடர். நீங்கள் உங்கள் இன்ஹேலரை சரியாக பயன்படுத்தினாலும் நீங்கள் பவுடரை உணர முடியாது. கார்டிசோன் உள்ள சிகிச்சை என்றால் வாயை கழுவுங்கள்.